வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் 1 இன்று 18/6/2025 புதன்கிழமை காலை 11 மணியளவில் வார்டு குழுவின் 34வது சாதாரண கூட்டம் மாமன்ற உறுப்பினர்கள் அரங்கத்தில் மாநகராட்சி 1வது மண்டல குழு தலைவர் திருவெற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் திமு தனியரசு தலைமையில் மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டல அலுவலர் சி. விஜய் பாபு, டிஆர்ஓ செயற்பொறியாளர் பாண்டியன் பாபு, மண்டல நல அலுவலர் ஏஎச்ஓ ரீனா, மண்டல வருவாய்த்துறை அலுவலர் ஏஆர்ஓ அர்ஜுனன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், தீயணைப்பு துறை அதிகாரிகள், கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் ஒருமனதாக 65 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
நீங்க முடிஞ்சிச்சுன்னா கவுன்சில் வச்சு காமிங்க அவங்க.
பண்ணிட்டோம் சார், ஷேர் பண்ணுறோம் சார். ஒரு ஒரு அட்டன் பண்ணோம்னா நம்ம ஷேர் பண்ணுறோம் சார்.
சொல்லுங்க கவுன்சில்.
Yes sir.
நீ பாருமா, லைட் எரியுதா நீ பாருமா.
இன்னைக்கு.